ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன். அதாவது நமக்கு வந்துட்டு நேரம் அப்படிங்கிறது கண்டிப்பான முறையில் இருக்குப்பா. கெடுதல் நடக்கும், கெட்ட நேரம், நல்ல நேரம், அந்த மாதிரி நிறைய மாற்றங்கள் வரும். ஒரு சில வாட்டி நமக்கு அது அனுகூலமாக அமையும், நமக்கு சாதகமாக அமையும். ஒரு சில வாட்டி நமக்கு அது கெடுதலாகவே அமைஞ்சு போயிடும். அதாவது நம்ம திடீர்னு ஒரு இடத்துக்கு போகணும்னு நினைக்கிறோம், அப்போ வந்துட்டு நம்மளுக்கு வேறு யாவது மூலியமாவது அது வெளியில் வந்து அது நம்ம போகிறதுக்கு தடைப்பட்டு போயிடுத்துன்னா அந்த இடத்துல போனவாளுக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா நம்ம என்ன சொல்லுவோம், ஐயோ நல்ல வேளை நானும் அவளோட சேர்ந்து போடலான்னு என்னைக்குன்னு இருந்தேன், இவ வந்து கூப்பிட்டா அதனால நான் இவாத்துக்கு போயிட்டேன், அதனால எனக்கு அங்கே போகாததுனால நான் தப்பிச்சிட்டேன் அப்படின்பா. இந்த மாதிரி நன்மைகள் வந்துட்டு ரொம்ப ரேராக கண்டிப்பான முறைகள் நிறைய பேர் வாழ்க்கையில் நடந்திருக்கும். அது வந்துட்டு எப்போவுமே நடக்கும்னு சொல்ல முடியாது இல்லையா? ஸோ தலையெழுத்துங்கிறது இருக்குது, பிரம்மனுடைய எழுத்து அப்படிங்கிறது இருக்குது. பட் அதிலிருந்து நம்ம தப்பிக்கிறதுக்கு ஒரு சில நேரங்களில் சொல்லுவா பார்த்தீங்களா, திடீர்னு நம்மளாய் தற்கொலை பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா அது வரைக்கும் அவளுக்கு ஆயுசு இருக்கிற வரைக்கும் அவள் வந்துட்டு அலைஞ்சுக்கிட்டு தான் இருப்பாள், அவள் ஆத்மா சாந்தி அடையாது அப்படின்னு சொல்லுவா பார்த்தீங்களா. அதே மாதிரி தான் அதாவது இதில் இந்திரன் தேவேந்திரன் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இந்திராணி வந்துட்டு ரொம்ப ஆசையாக ஒரு கிளி வளர்த்துட்டு இருந்தாளாம், அது உயிரையே வச்சிருந்தாளாம் அந்த கிளி மேலே. அது ரொம்ப அழகாக அவ சொன்னதெல்லாம் கேட்டுக்கிண்டு அது ரொம்ப இதுவாக இருக்கும். அப்போ வந்துட்டு ஒரு வாட்டி அந்த கிளிக்கு உடம்பு ரொம்ப முடியாமல் போயிடுது, அது அநேகமாக செத்து போயிடும் அப்படிங்கிற நிலைமைக்கே வந்துட்டாளாம். அப்போ அவ இந்திரன் கிட்ட போய் சொல்கிறான், இந்த கிளி சாகவே படாது, அதுக்கு என்ன மாதிரி ஒரு வழி பண்ணுங்க நீங்கள், எனக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது. அப்போ வந்து நாரதர் கிட்ட சொல்கிறா. அப்போ நாரதர் என்ன சொல்கிறாருன்னா, என்னால் ஒன்றுமே பண்ண முடியாது, ஏன்னா தலையெழுத்து அப்படிங்கிறது வேற, பிரம்மன் கிட்ட போய் கேட்கலாம் அப்படின்னு சொல்லி இவா சொல்கிறா. சரி, பிரம்மதேவன்கிட்ட போனால் அவர் என்ன சொல்கிறாருன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவா வந்துட்டு பிரம்மன்கிட்ட போய் கேட்குறா. பிரம்மதேவர்கிட்ட போய் கேட்டோன்னா அவர் என்ன சொல்கிறார், தலையெழுத்துங்கிறது நான் எழுதியாச்சு, அதுக்கப்புறம் என்னால் ஒன்றும் பண்ண முடியாது, நான் என்ன பண்ணுவேன், அப்போ வந்துட்டு நீங்கள் மகாவிஷ்ணு இருக்கார், சிவன் இருக்கார், யமதர்மன் இருக்கார், ஏன்னா இவா தான் மெயின் இதுக்கு, நீங்கள் இவாள்கிட்ட யார்கிட்டயாவது ஒருத்தர்கிட்ட கூட போய் நீங்கள் கேட்டு பாருங்கோ அப்படின்னு சொன்னோன்னா யமதர்மன் கிட்ட போய் திரும்பி கேட்குறார் அவர். யமதர்மன் கிட்ட கேட்டோன்னா அவர் என்ன சொல்றார், என்னோட கடமை இது, இவருடைய உயிரை எடுக்கணும் அப்படின்னு தான் நான் எடுத்து தான் ஆகணும், இதோட எனக்கு வழி கிடையாது, என்னுடைய கடமையிலிருந்து நான் தவறுனா எனக்கு பிரச்சனை வரும், நாளைக்கு நான் தான் எல்லார்ட்டையும் பதில் சொல்கிற மாதிரி வரும், என்னை நிற்க வச்சு எல்லாரும் கேட்பா, நான் யம தர்ம ராஜா இல்லையா, என்னோட தர்மத்திலிருந்து கடமையிலிருந்து நான் எப்பவுமே மீற மாட்டேன், ஸோ அதனால நீங்கள் மகாவிஷ்ணு கிட்ட போய் கேளுங்கோ அப்படிங்கிறார். உடனே மகாவிஷ்ணு கிட்ட போய் திரும்பி கேட்குறார் அவர். கேட்டோன்னே அப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்துட்டு காத்தல் தான் என்னுடையது, அழித்தல் அது எல்லாமே சிவபெருமான் தான், சரி நீங்கள் சிவபெருமான்கிட்ட போய் கேளுங்கோ அப்படின்னு சொன்னோன்னா சரின்னு சிவபெருமான்கிட்ட போய் அங்கே போய் கேட்குறார். அப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னாக்கா, அதில் ஒரு அந்த கிளிகிட்ட ஒரு சீட்டு ஒன்று எழுதி போட்டிருக்கோம், இதனால சாகணும், இந்த டேட்டில் சாகணும்னு எழுதியிருக்கோம், அந்த சீட்டை போய் நம்ம பார்க்கலாம், அப்போ தெரிஞ்சு போயிடும், நம்ம அப்போ காப்பாற்றுறதுக்கு வழி இருக்குது அப்படின்னு சொன்னோன்னா, ஸோ இவ 4 பேருமா அங்கே போகிறா. அதாவது மகாவிஷ்ணு, சிவன், யமதர்மன், பிரம்மா, இந்த 4 பேருமே அங்கே போகிறா.
அங்கே போய் அந்த ரூமில் போய் பார்க்குறா. பார்க்கும்பொழுது சரி நானே எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மகாவிஷ்ணு அந்த சீட்டை எடுத்து பார்க்குறார். எடுத்து பார்த்த உடனே உடனே அதில் இவ வந்து திறந்து அந்த ரூமுக்குள்ளே இவெல்லாம் நுழைஞ்ச உடனே பட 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 படன்னு அடிச்சுக்கிட்டு அந்த கிளி உடனே செத்து போய்டுறது. அப்போ உடனே இவர் மகாவிஷ்ணு என்ன பண்ணுறாரு, சரி அந்த சீட்டில் என்ன எழுதியிருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி இவர் பார்க்கும் பொழுது அந்த சீட்டில் வந்துட்டு யமதர்மன், மகாவிஷ்ணு, பிரம்மா, சிவபெருமான் இவ 4 பேரும் எப்போ இந்த கிளியோட அறைக்குள்ள ஒன்றா நுழையிறாளோ அந்த க்ஷணம் இந்த கிளியோட உயிர் போயிடும் அப்படின்னு சொல்லி அந்த சீட்டில் எழுதியிருக்கு. இதை பத்தியாடா? ஸோ எப்படி கொண்டு வருது பத்தியாடா உலகம். அதாவது தலையெழுத்து அதை மாற்ற முடியாது அப்படிங்கிறது கரெக்டு தான். பட் இருக்கிற வரைக்கும் நம்ம தெய்வ சிந்தனையோட அவரும் சொல்லிடுறார் சிவபெருமான், இது என்னுடைய கடமை, என்னால் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிடுறார். ஸோ அந்த மாதிரி அவாவாளுடைய தர்ம அதர்மத்துக்கு ஏற்ற மாதிரி தான் நம்மளுடைய தலைவிதி இருக்கும் அப்படிங்கிறதையும் கொஞ்சம் நம்பிக்கணும் எல்லாருமே. ஸோ அதை எண்ணிக்கின்ற தெய்வத்தை மட்டும் எண்ணிக்கோங்கோ, நன்னா இருக்கும்.